வணக்கம். இது வந்து ஒரு மாடல் தோட்டம். இது ஒரு 3 சென்ட் தான் இடம். இதில் வந்து ஒரு 1 2 3 4 5 6 7 8 9 10 30 மரம் வச்சுருக்கேன் இந்த 3 சென்டில். இதெல்லாமே பாக்கு மரம் 15 இருக்குது. ஃபஸ்ட்டு மரம் வந்து மகிட மரம் அங்கே இருக்குது. இது வந்து ஈட்டி, இது வந்து கயா, இது வேங்க, இது சந்தனம். இந்தமாரி 3 ரேல் வச்சுருக்கேன். இதுவும் ஜிக்ஜாக் மாடல் தான் வரும். கன்று கிடைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இதில் வந்து சந்தனத்துலேருந்து ஈட்டி வரைக்கும் வச்சுருக்கேன். இது வந்து சந்தனம். இப்போ இதில் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நிழல் வளர்ந்துட்டா இந்தமாரி வல்லாரைக்கீரை ரெடி பண்ணுறேன். வல்லாரையும் இது வல்லாரை, இது இந்தமாரி வல்லாரை எவ்வளோ நிறையா இருக்குது பாருங்கள், வீடியோவில் காமிக்கலாம். இதெல்லாமே புதினா. இது வந்து புதினா. இது இந்த மாலை கட்டுறது, இந்த செடி நேம் தெரில, இந்த மாலை கட்டுற இது ரெடி பண்ணியிருக்கேன். இதுவும் போட்டிருக்கேன். இதெல்லாம் இந்த இப்போ அந்த தோட்டத்தில் நிறையா பயிர் வைக்கிற இடத்துல இதேமாரி நிழலில் வரக்கூடிய பயிராக, நான் தான் சொன்னல, சூரிய ஒளி பூமிக்கு கொஞ்சம் கூட கீழே விடக்கூடாது. அந்த அளவுக்கு இதில் பயிர் வைக்கிறதுக்காக இது ரெடி பண்ணிருக்கேன். இதுலேயும் இதேமாரி கத்திரிலாம் வச்சுருக்கேன். கத்திரி காய்ச்சிருக்கு பாருங்கள். இதெல்லாம் வீட்டுக்கு தேவையான இதெல்லாம் பாரம்பரிய கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காய்லாம் இது எங்கள் வீட்டுக்கு மட்டும்தான், விற்பனைக்கு இது அந்த அளவுக்கு நாங்கள் பண்ணுறதில்ல. நம்மளுக்கு இதில் மரத்தில் தான் நாட்டம். அங்கங்கேயும் பூச்செடி எதுக்காக வைக்கிதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த பூச்செடியெலாம் போட்டிருக்கோம் பாருங்கள். அதேமாதிரி கொத்தமல்லிலாம் வருது பாரு, நாட்டு கொத்தமல்லி. கொத்தமல்லி சாப்பிட்டு எப்படி இருக்குது பார்த்தியா? பார் கொத்தமல்லி. இதேமாரி கத்திரி இதெல்லாம் வச்சுருக்கோம். இதெல்லாம் பீன்ஸு செடி. இந்த செடியெல்லாம் பீன்ஸு. இந்தமாதிரி பண்ணுறோம். இந்த இயற்கை விவசாயத்துக்காக எவ்வளோ போராடி எத்தனை பேர்த்துட்டு அவமானப்பட்டிருக்கோம், வீட்டில் அவமானப்பட்டிருக்கோம், ஊரில் அவமானப்பட்டிருக்கோம். அப்படி இருந்தாலும் நம்ம உடல் நல்லா இருக்கணும், நம்மளை சார்ந்தவங்க நல்லா இருக்கணும், மக்களும் நல்லா இருக்கணும், இந்த சூழ்நிலை சுற்று சூழ்நிலையும் நல்லா வரணும், பூமி நல்லா நஞ்சில்லாத பூமியாக வரணுங்கிறதுக்காக தான் இந்தமாரி நாங்கள் ஒரு இயற்கை விவசாயம் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.